அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் இவங்க வந்து வெற்றி குமரன், நம்ம திருச்சி பிரபு அவர்கள்லாம் வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவாது அவங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று வச்சுருந்தாங்க. அதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கிடைச்சது நமக்கு. இப்போ யாரோ ஒரு தம்பி ஒரு அனுப்பி விட்டுருந்தார் நமக்கு. அதை பற்றியும் அதே போல் வந்து திருமுருகன் காந்தியா திருமுருகன் காந்தி வந்து அவர் வந்து இந்த லகரம் வாய்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனலில் அவர் ஒரு புலம்பல் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றியும் எதுக்கு எல்லாரும் சீமானையே இப்படி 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 வாரீங்க, என்னதான் உங்களுக்கெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறவங்க புரிஞ்சுக்கணுங்கிறத பற்றியான இந்த வீடியோ அதுக்காக தான் நம்ம போடுறோம். பார்ப்போமா? சீமான் மிக சிறந்தவர். அவர் தான் இந்த தமிழ் தேசியத்துக்கும் சரி தமிழினத்துக்கும் சரி இந்த மண்ணுக்கும் தேவையான ஒரு மனுஷன் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ஒன்று வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் எங்கேயும் போய் எதுவும் தேட வேண்டாம். எப்போதுமே வந்து ஒரு கொலை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொலை நடக்கிற இடத்துல வந்து சரியாக ஆய்வு பண்ணோம்னா அந்த இடத்துல சரியாக நம்ம வந்து துப்பு தொடங்கினோம்னா அங்கே வந்து அந்த கொலைக்காரன் அந்த குற்றவாளி ஏதாவது ஒரு துருப்பை வந்து அங்கே போட்டு போவான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே போல் அண்ணன் திருமுருகன் காந்தி இருக்கார்ல, அவர் வந்து நிறைய திருகிட்டே இருக்கிறாரு. அந்த திருக்கி திருக்கி திருகி திருச்சி திருச்சி வேற அண்ணனை பற்றி நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறது அந்த லகரம் வாய்ஸ் அப்படிங்கிற சேனலில் வருது. அந்த சேனலில் அவர் பேசும்போது அவர் வந்து நிறையா விஷயங்களை வந்து அவருக்கு தெரியாமே சொல்லியிருக்கிறார். எப்படி வந்து இந்த குற்றவாளிகள், இவரை நான் குற்றவாளின்னு சொல்லல, அதுக்குன்னு வந்து இவரை நான் குற்றவாளின்னு சொல்லிட்டேன்னு நினச்சிட வேண்டாம். குற்றவாளிகள் அவர்களுக்கு தெரியாமையே அங்கே வந்து சில தடயங்களை போட்டு போவாங்களோ அதே போல் வந்து இவரும் போட்டு போயிருக்கிறாரு. அப்படி என்னதான் போட்டு போயிருக்காருன்னு பார்த்தா இவர் சொல்றாரு, பதினாலு ஆண்டுகளாக வந்து நாங்கள்லாம் வந்து போராடிட்டு இருக்கிறோம், அப்போல்லாம் போய் சீமான்ட்ட போய் நாங்கள் நேரடியாக போய் கேட்டோம், ஆனால் சீமான் வந்து எங்கள் கூடலாம் சேர மாட்டார். புரிஞ்சுக்கணும், நோட் this point, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எங்கள் கூடலாம் வரமாட்டார். கூடங்குளம் அணு உலைக்காக போராடிட்டு இருக்கிற உதயகுமார்கிட்ட வந்து வந்து நிற்க மாட்டார். அங்கே கல்யாணத்துக்கு மறுநாளே, அண்ணனோட கல்யாணத்துக்கு மறுநாளே அந்நியமாக அவங்களும் வந்து அங்கே போனாங்கங்கிறத அவங்க மறந்துட்டு இல்லை மறைச்சிட்டு பேசுகிறாங்க, அதெல்லாம் அப்புறம், அது அப்புறம். ஆனால் அதே சமயங்களில் அந்த இடத்துலலாம் வந்து எல்லாரோடையும் சேர்ந்துலாம் அவர் நிற்க மாட்டார். அதனால வந்து அவர் ஒரு தனித்துவமாக தான் போகிறாரு. இதை தான் ராஜா நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம், அவர் தனித்துவமாக தான் போகிறாரு, அதனால தான் நாங்களாம் நிற்கிறோம். அது புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு, இவங்க கூட நிற்கல, அவங்க கூட நிற்கல, இந்த இந்திய அரசு தான் இவ்வளோ வேலை செஞ்சு, டெல்லி அரசு தான் இவ்வளோ வேலை செய்தது, அதெல்லாம் வந்து பேசணுங்கும் போது அந்த சமயங்கள் எங்கள் கூட நின்று நீங்கள் பேசுங்கன்னு சொல்கிறோம், பேச மாட்டேங்கிறாரு. சிஏ போராட்டத்தில் இவர் எங்கே போய் போராடினாரு? அதை ஏதோ ரெண்டு மூணு இடத்துல தான் வந்து அண்ணன் போராடினாராம். இவர் வந்து ஒரு முப்பது இடத்துக்கு மேலே வந்து இவர் போராடினாராம். இவர் சொல்ல வேண்டியதானே சொல்கிறாரு, போராட்டம். அந்த போராட்டங்களுக்கு மக்களுக்கான போராட்டம், அது வந்து யார் வேணாலும் போராடலாம். நான் தான் போராடணும் அவசியம் இல்லை, எங்களை மட்டும் நேர்ந்து இல்லை, இல்லை உங்களுக்கு தான் வந்து இருக்குது அதோட கடமைகள், நீங்களும் வந்து செய்யலாம். ஆனால் என்னன்னா எங்கள் கூட வரல அப்படிங்கிறீங்களே, உங்கள் கூட வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நல்லாவே இன்னைக்கு தெரியுதுல்ல. கடைசியாக போய் திராவிடம்பிங்க. திராவிடம்னா இவர் ஒரு புது புது கருத்து ஒன்று சொல்கிறாருங்க. திராவிடம்ங்கிறது என்னன்னா ஆரியர்கள் வருகைக்கு முன்னாடி யார் இந்த மண்ணில் இருந்த பூர்வகுடி அவங்க தான் திராவிடர்கள்லாம். எப்போ என்னப்பா அதெல்லாம்? என்ன ஒரு முடிவு எடுத்துனாச்சும் எல்லாம் அந்த கூட்டமைப்புங்கிறீங்களா, அந்த கூட்டமைப்புல எல்லாம் உட்காந்து எப்பா நம்ம திராவிடத்தை பத்தி பேசணும் என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துருங்கப்பா. சரி, இன்னும் ஒரு கல்யாணத்தை காட்டி இந்த கல்யாணம் தான் திராவிடம், சரி இந்த கல்யாணம் தான் திராவிடமா, எப்பாடி எல்லாம் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, எல்லாம் அண்ணன் தம்பி மாமா மச்சான்ட்ட சொல்லிடுங்க, கல்யாணம் தான் திராவிடம். இல்லை இல்லை அதெல்லாம் திராவிடம் இல்லை, கருத்தியல் தான் திராவிடம். இன்னொருத்தர் எப்போ அது அது இல்லையாப்பா, அழிச்சிருப்பா அழிச்சிருப்பா, கருத்தியல் தான்ப்பா திராவிடம். அடுத்தது சரி, அடுத்தது என்னடான்னா இதை விட்டுட்டு வேற எதாவது மாற்றி பேசுவாங்கன்னு பார்த்தா நிலப்பரப்பு தான் திராவிடம். சரி, நிலப்பரப்பு தான்ப்பா திராவிடமா, இது கிடையாதான்ப்பா, அழிச்சிருப்பா அதையும். இந்த சூரி ஒரு படத்தை வந்து புரோட்டா சூர்யா இருந்தார்ல, இன்னைக்கு கதாநாயகனா இருக்கிறவர், கதையின் நாயகனா இருக்கிறவர், அவர் எப்படி வந்து அழிச்சு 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 வந்து எழுதுவாரோ அதே போல திராவிடத்துக்காக அந்த விளக்கத்தை மாத்தி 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 சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமக்கு அந்த பேர்ல ஏதோ என்ன பேர் இருந்தா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு தெரிஞ்ச திராவிடம்லாம் தமிழர்கள் சாகப்பட்ட போது சாகப்பட்ட போது இல்லை, படுகொலை செய்யப்பட்ட போது வேடிக்கை பார்த்து அதுக்கு பாதுகாப்பா இங்க யாரும் தமிழர்கள் போராடாம நின்னு காத்துக்கிட்டு இருந்துச்சுல, அந்த திராவிடத்தை ஒழிக்கணும், அந்த திராவிடத்தை அழிக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கமே தவிர வேற எதுவும் இல்லை. அப்போ இருந்த திராவிட கழகத்தை சேர்ந்த அந்த போராட்டத்தில் இருந்தவங்க அத்தனை பேருமே இல்லை இதே திமுக தான் இந்த வேலையை செஞ்சது அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கு அவங்க ஏதாவது எந்த பேர் சொன்னாலும் அந்த பேருக்கு வந்து நாங்கள் சம்மதிச்சு சரின்னு நம்ம கூட ஏற்றுக்கலாங்கிற ஒரு நிலைமையில தான் நாங்களாம் இருக்கிறோம், என்ன மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு வந்து எந்த இடத்துலையுமே ஒரு போராட்டத்தை வந்து நிற்க விடாத அளவுக்கு, யாரும் பத்து பேர் கூட முடியாத அளவுக்கு ஒரு சிடி வந்துச்சுன்னா அந்த சிடியை எடுத்து கொண்டு போய் போட்டு யார்ட்டையும் கொடுக்க முடியாத அளவுக்கு செய்தது எந்த கட்சி? டெல்லி கட்சியா? டெல்லி கட்சி அங்கே வந்து ஆயுதங்கள் கொடுத்து விட்டது. ஆனால் இங்கே வந்து எதையுமே மக்கள்கிட்ட சேர விடாம பார்த்துக்கிட்ட எந்த கட்சி? அந்த கட்சியோட எந்த கட்சி கூட்டணியில இருந்தால் அந்த கட்சி, அந்த கட்சி எந்த கொள்கையை பேசுதுன்னா இந்த கொள்கையை தான் பேசுது. இந்த கொள்கை என்னடா செய்யுதுன்னா தமிழர்களை கொல்லுது. அப்போ நாங்கள் என்ன சார் செய்யணும்? இங்க இருக்கிற இப்போ வந்து பல பேரை சொல்றீங்க, தாராளமாக நான் பல தடவை சொல்றேன். நீங்க வந்து நீங்க சொல்ற அத்தனை பேருமே சரி, நீங்க வந்து சரியானவர்களா இருந்தா அதே நிலைப்பாட்டில் நீங்க இருந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்ப தெரியுதா சீமான் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில இருக்கிறவர். யாரோ வந்து பேசிட்டாங்க அப்படின்னா அவங்க கூட எல்லாம் போய் நின்றுக்கிட்டு நீங்கெல்லாம் வந்து சரியான ஆட்கள் அப்படி போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. எப்போதுமே பார்த்துக்கோங்க, எதிரிகளை விட துரோகி தான் ஆபத்தானவன் யார் சொன்னதுங்கிறத உலகத்துக்கே தெரியும். அப்போ துரோகிகளை யார் இருந்தாங்கன்னா அவங்க கூட போய் நம்ம வந்து தூக்கிட்டுலாம் நிற்க முடியாது எதையும். அதை தான் வந்து சீமான் வந்து நீங்க எல்லாம் உங்களை நம்பி வந்து இப்பெல்லாம் போயிடுங்கனால தான் அண்ணன் வந்து என்ன செய்யறாரு, எங்களை வந்து தனித்துவமா வச்சிருக்கிறாரு. நாங்கள் போராடாத போராட்டமா நீங்கெல்லாம் போராடி வந்து இவங்க தான் வந்தாங்க இவங்க தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா சிஏ போராட்டத்துல நான் இருக்கேன். அதுக்கு காரணம் வந்து சாகின்பாக்கு கூட்டமைப்பு வந்து தமிழ்நாட்டில் வந்து சீமானை ஆதரிக்கிறோம், நாம் தமிழ் கட்சி ஆதரிக்கிறவங்கன்னதுக்கு உண்டான அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்துருக்குது. அழைச்சிட்டு போனது நான் தான், ஒருங்கிணைத்தது நான் தான். அவங்களாம் எதுக்கு வந்தாங்க? நான் பெரிய கோடீஸ்வரன் நான். அவங்க கூட வந்து ஒவ்வொரு நாளும் நின்று இருக்கிறேன். பாருங்கங்க, அண்ணன் சீமான் தான் வந்து வரணுன்ற அவசியம் இல்லை. அண்ணன் சீமான் வர முடியாத இடங்களுக்கு நாங்களே சீமானா மாதிரி பல இடங்கள்ல பல தம்பிமார்கள் நிற்கிறோம். அவங்க இன்னி வரைக்கும் உள்ளதான் இருக்கிறோம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதை விட்டுட்டு வந்து நீங்கள் பாட்டுக்கு இல்லை நீங்கள் வந்து திமுகவை திட்டுறீங்க, திராவிடத்தை திட்டுறீங்கன்னா நாங்கள் நான் நேர்ந்துக்கிட்டு வந்தோமா திட்டணும்னு? நாங்கள் நேசித்த கட்சி சார் அது. நாங்கள்லாம் அந்த இடத்துல நின்று வந்தவங்க தான் நாங்கள்லாம். நான் இந்த அளவு இந்த பேச்சு பேசுகிறேன், இந்த எழுத்துக்கள் எழுதுறேன்னா அந்த படித்து அங்கேருந்த பரிசுகளை வாங்கி அவங்க கூட இருந்து பயணிச்சது தான். எந்த நேரத்தில் நமக்கு வந்து ஒரு முரண்பாடு வருது? இப்போது விஜயை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க, தம்பி தம்பி தம்பின்னு சொன்னாங்க. இவர் கூட சொல்லும்போது சொல்லுவார், இப்போ திருமுருகன் காந்தி அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா தெரியும், கத்தி படத்தை வந்து எல்லாரும் எதிர்த்தாங்க, நாங்களாம் எதிர்த்தோம், சீமான் தான் ஆதரிச்சார் அப்படிம்பாரு. இது போல் பல இடங்கள்ல வந்து விஜய்க்கு வந்து நெருடல் ஏற்பட்ட போதெல்லாம், நெருக்கடிகள் ஏற்பட்ட போதெல்லாம் அவர் வந்து கட்சி ஆரம்பிப்பார், இதுக்கு வந்து தாவேக்கான ஒரு பேர் வைப்பார், நாங்கள் போய் கூட்டணி வைக்க போகிறோம்னா நாங்கள்லாம் வந்து செய்யலை. எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சக தமிழனா தம்பியாக வந்து எதிர்பார்த்து நின்றுட்டு இருந்தோம். அவர் வந்து பாதுகாத்தோம், அவர் வந்து எப்படியோ நல்லா வளரணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் எந்திரிச்சு வரும்போது அவரோட கருத்தியல் சொல்கிறாருல்ல, அதோட குழப்பம் இருக்கலாம். இன்னுமே ஒரு வகையில் வந்து அவர் மாறினார்னா அதே தம்பிங்கிற அதே பாசம் எங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம பேசுனது வந்து தனிப்பட்ட விஜய் பற்றி கிடையாது இல்லை, அவர் கொள்கையை பற்றி தான். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, தம்பி தம்பின்னு தாங்கிட்டு இருந்தவர் என்ன சொன்னார்? ஒன்று அந்த பக்கம் இல்லை, இல்லை இந்த பக்கம் இல்லை, நடுரோட்ல என்ன அடிபட்டு செத்துருவோன்னு சொன்னாரா இல்லையா? அதான்டா சீமான். இன்னைக்கு நான்லாம் நிற்கிறேன், என்ன மாதிரி பல பேர் வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறோம்னா எந்த பொறுப்பு கொடுத்தாங்க எங்களுக்கெல்லாம்? எந்த பொறுப்பும் கிடையாது. ஆனால் வந்து இவங்க சொல்கிறாங்கல்ல, அப்போ கட்சி கட்டமைச்சப்ப கட்சி கட்டும்போது இருந்த ஆட்கள்ல நானும் ஒருத்தன் தான். இப்போ எங்களெல்லாம் என்ன செய்யுது? ஆனால் இந்த கட்சி என்னோட கட்சி, இந்த மண் என்னோட மண், இந்த இனம் என்னோட இனம், என் அண்ணன் அது, அதை விட்டுட்டுலாம் போயிட முடியாதுல்ல. எங்கே போவ? இங்கேருந்து எங்கே போவ? இல்லை தோழர், இல்லை தோழர், நீங்கள் தான் தோழர், சூப்பர் தோழர், தோழர் நீங்கள் வந்து எங்கள் கூட்டத்துக்கு வந்துருங்க தோழர், நாங்கள் உங்கள் கூட்டத்துக்கு வந்துடுறோம் தோழர். ஆனால் அந்த தோழர்கள் எல்லாமே எங்கே தெரியுமா இருந்தாங்க? போர் நடந்தப்பெல்லாம் போராடினாங்க. போர் நடந்தப்பெல்லாம் எங்கே தெரியுமா இருந்தாங்க? பதவிகளை விடாம எந்த இடத்துல இருந்தாங்க அந்த இடத்துல தான் இருந்தாங்க. எந்த தோழரை பற்றி பேசுவோம்? பேசுவோமா? மனசாட்சி உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இருந்துச்சுன்னே அப்படி பேசுறீங்க. ஒரே ஒருத்தன் இன்னைக்கு தான் வந்து சமரசம் இல்லாமல் எந்திரிச்சு வாரான். நான் தமிழன், நாமெல்லாம் தமிழர்கள், தமிழர்களுக்கென்ற ஒரு விடுதலை வேணும், தமிழ் இனத்துக்குன்னு ஒரு மானம் மரியாதை வேணும்னு தனக்கான ஒரு கட்சியை கட்டிட்டு இங்கே இருந்து எந்திரிச்சு வாரான். அதை பொறுக்க முடியாம புலம்புறது ஒரு ஒரு இடத்துல இருந்தோம். பேரு திருமுருகன் காந்தின்னு வச்சுக்கிட்டு திருக்கி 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 விட்டுக்கிட்டே இருக்கிறது, மாற்றி மாற்றி மாற்றி. நாங்கெல்லாம் வந்து பதினாலு வருஷமா போராடணும். அப்போ உங்க கூட வந்து நாங்கள் வந்து நின்ட்டாங்க, அண்ணன் வந்து நின்ட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து மனித புனிதர் ஆயிடுவார். நின்று என்ன செய்வீங்க? ஒரு பேருந்துல ஏறுறோம், பேருந்துல ஏறி எங்கே போகிறது? நேற்று ஒரு செய்தியில் போட்டான் பாருங்க, கூகுள் மேப்பை பார்த்துக்கிட்டே போய் அந்த பாலம் இருக்குன்னு சொல்லி மேப்பில் அப்டேட் பண்ணலையாம். அது தெரியாமே போய் அந்த பாலத்துலேருந்து ஐம்பது அடி கிலோ இறங்கி விழுந்துட்டான். அந்த காரில் போன பசங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்க. அது செய்தி வேணா எடுத்து பாருங்க அதை. அது போல் இவங்க கூட பயணிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஏ டக்குன்னு கீழே விழுவோம். கேட்டால் இங்கே வந்து திராவிடம் தான் முக்கியம், ஆரியத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், என்னென்னமோ சொல்லுவாங்க. என்னமோ நாங்களாம் வந்து ஆரியத்தை தூக்கி இங்கே தோளில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும், பாக்கெட்டில் வச்சுட்டு இருக்க மாதிரியும், வெள்ளை கொடையை நாங்களாம் முடிச்சிட்டு இருக்க மாதிரியும், இங்கே எதுனா தனியாக போய் எங்களை தான் சந்திக்கிற மாதிரியும், அதானியெல்லாம் அவங்க தான் எதிர்த்த மாதிரியும், ஐயோ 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 சீ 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 என்னென்னமோ பேசுவாங்க.
இங்கே கூடங்குளம் உதயகுமார் இருக்கிறார், அவர் வந்து இன்னை வரைக்கும் அதே கொள்கையில் தான் இருக்கிற மாதிரியும். அதனால நம்ம வந்து அவங்க மேலாம் கொச்சைப்படுத்தணும் இல்லை, யார் வேணாலும் ஏதாவது ஒரு போராடுங்க, எது வேணாலும் செய்யுங்க. ஆனால் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து நீங்கள் வந்து வீழ்த்திடலாம் அப்படிங்கிறது மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா நீங்களாம் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, நாங்கள்லாம் வந்து இருந்தோம்னா சீமானை காப்பாற்றிருப்போம் அப்படின்னு. நீங்களாம் காப்பாற்றிருக்க மாட்டீங்க, காத்து தான் விட்டுருப்பீங்க. எங்களை மாதிரி பல பேர் இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்குவோம் என்ன செய்யணும் என்ன நடக்கணும். இதான் சொல்கிறீங்களே, ஒரே ஒரு சீமான் தனியாக நிற்கிறாருங்கிறீங்களே, ஒத்தாள் இத்தனை ஆளை வந்து கட்டியை வந்து வடிவமைச்சு அவங்களுக்கு வந்து ஒரு வலிமையை சேர்த்து அவங்களுக்குன்னு ஒரு மானம் வீரம் அதெல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டாந்துருக்கிறாரு. ஆனால் நீங்கள் இத்தனை பர்சன்ட் என்ன செஞ்சுருக்கீங்கன்னா, அதே பெரியார், நான் தப்பாக பேசல, அதே பெரியார் அதே திராவிடம் பேசுனதே பேசி இந்த மண்ணுக்கு வந்து எதுக்கும் சம்மந்தமே படாது. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல, எதுக்குமே சம்மந்தப்படாது. அதை வச்சு வச்சு பேசி ஏதோ ஒரு சிலர் வந்து பொழைக்கிறதுக்காக உண்டான வேலையை பார்க்குறீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிடுது? அதுக்கு வந்து ஒரு இடைஞ்சலா யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் இருக்கிறாரு. நம்ம அண்ணன் எப்படி சொல்கிறது அதை, இவர் கூடலாம் நாங்கள் எப்படிங்க இருக்கலாம் அப்படிலாம் அவர் பேசினாரு. யாரு? நம்ம மதுரை வெற்றிக்குமார் அண்ணன் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறாரு. அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் மனைவிட்டெல்லாம் வந்து இவர் தான் தலைவன்னு காட்டுறது வந்து கஷ்டமாக இருந்துச்சான். அப்படி இருந்தவர் என்ன தெரியுமா செஞ்சார்? அப்படி என்ன சொல்கிறது, அந்த ஃப்ளாஷ்பேக்கும்பாங்கல்ல, அண்ணன் விளக்குனதுக்கு அப்புறம் கட்சி விட்டு விளக்குனதுக்கு அப்புறம் விளக்கம் கேட்டுக்கிட்டே இருந்தார். என்ன எப்படியா கட்சியில் சேர்த்துக்கங்க, என்னது கட்சியில் சேர்த்துக்கங்கன்னு. ஏன் அன்னைக்கெல்லாம் போய் மனைவிட்டு வந்து திருப்பி வந்து கட்சியில் சேர்த்துட்டா வந்து அந்த மனைவிட்ட போய் என்ன சொல்லியிருப்பீங்க? ஒரு வேளை உங்களை கட்சியில் அண்ணன் சேர்த்துருக்கிறார் நீங்கள் கேட்டப்ப. பல பேர் உங்களுக்காக பேசுனாங்க, எங்கிட்ட கூட பேசுனாங்க. உன்னை நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளான்னு நினைக்காதீங்க, கேட்காதீங்க, நான் ஆளு தான், என்கிட்ட கூட பேசுனாங்க. அப்போ பேசி அது போல் உங்களை சேர்த்துருந்தா கட்சி சிறந்த கட்சி, அண்ணன் சீமான் சிறந்தவர். எப்பாடி காலமும் நேரமும் ஒருத்தவங்களை வந்து உருவாக்கி காட்டும். என்றைக்கும் சீமான் வந்து இது போல் ஒரு தலைவனை வருவாங்க, இந்த மண்ணுக்காக நிற்பாங்க, மக்களை வந்து காக்கிறதுக்காக வந்து இறங்கி நிற்பாங்க அப்படின்னு சொல்லி சீமானே எதிர்பார்த்துருக்க மாட்டார். அதெல்லாம் வந்து அந்த ஒரு களச்சூழல் வந்து உண்டு பண்ணும். யார் என்னங்கிறத வந்து நேரமும் காலமும் வந்து சரியாக வந்து உண்டு பண்ணி அவங்கள வந்து மேலே எடுத்து கொண்டாடுறோம். அவங்க வழி நடத்துகிறவங்களாவே வந்து அதை வந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அவங்க பின்னாடி வந்து பல பேர் வந்து பயணிப்பாங்க. இதுதான் வரலாறு. அவர் சொல்கிறாரு அண்ணன் இவங்க மதுரை வெற்றிக்குமரன் அவர்கள், அவங்க பல பேர் இந்த கட்சியில் வந்து தாலியெல்லாம் அடை வச்சுட்டானா. இப்போ எனக்கு என்ன தோணுது, எல்லார் தாலியும் அடை வச்சு விட்டு அப்படி என்னதான் பண்ணீங்க? நாங்கள் கூட்டம் நடத்தணும், சரி கூட்டம் நடத்துனீங்க, கூட்டம் நடத்தி எட்டு பர்சன்ட் கூட வாக்கு வாங்கலை. ஆனால் வந்து என்ன சொல்கிறீங்க, எட்டு விழுக்காடு வாக்கு வாங்க வாங்கலை, ஆனால் இந்த கட்சி என்ன இப்படி இருக்குது அப்படின்றீங்க. நீங்களாம் உண்மையிலே இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த வேலையை நீங்கள் முன்னாடியே பார்த்துருந்தீங்கன்னா கட்சி வந்து மிக சிறப்பாக இருந்திருக்குமா இல்லையா? அப்போ என்னன்னா இதில் வந்து ஒரு தன்முனைப்புன்னு ஒன்று இருக்கும்.
தான் செத்தாலும் பரவாயில்ல, யாரும் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினச்சவர் மாவீரர்கள். இங்கே ஒரு பழமொழி இருக்கும் தெரியுமா, மக தாலி எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் மருமகன் செத்தா போதும்னு. அது போல போல இங்கே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி வீழ்ந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சீமான் வாழ்ந்துடக்கூடாது, சீமானை வீழ்த்தி ஆகணும்னு நினைக்கிறாங்க. நாங்களாம் என்ன தெரியுமா நினைக்கிறோம், இதுக்காக தான் நாங்கள் முழுவதுமே வந்து அண்ணன் கூடவே பக்கத்துலேயே பக்கத்துலேயே நான் எண்ணத்தில் எண்ணத்தில் பக்கத்துலேயே அதே போல் பயணிக்கிறதுல தூரத்துலேயே நின்று நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்ல, எங்களை போல் பல ஆட்கள் உலகம் முழுவதுமே வந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை எதுவும் செய்ய முடியாது, அண்ணன் சீமானை எதுவுமே செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு உண்டான சூழல் அப்படி. உங்களோட அந்த அவதூறுகள் முழுவதுமே எதுக்கும் எடுப்படாது. தாலியாட வச்சுட்டேங்கிறீங்க, திடீர்னு வந்து கட்சி இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களோட நோக்கம் முழுவதுமே வந்து அண்ணன் சீமானை வந்து வீழ்த்தணும் அப்படின்றது தான் இருக்க தவிர வேறு எதுவுமே இல்லை. அண்ணன் சீமானை வீழ்த்தணும், நம்மளாம் தலைவர்கள் ஆகிடணும் அப்படின்ற எண்ணங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து முன்னாடி நிற்கிறத தவிர இந்த இனத்துக்கான அந்த ஒரு வேலையை பார்க்குறது, இன்னைக்கு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி வந்து வந்து வலிமையாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாக இந்த கட்சியில் இருந்தப்போ கூட நீங்களாம் நல்லா இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு சூழலில் அண்ணன் வந்து உங்களெல்லாம் விளக்கக்கூடிய சூழல் விளக்கும் போது உங்களுக்கு ஒரு அண்ணன் சீமான் வந்து கெட்டவர், இந்த கட்சி வந்து கெட்ட கட்சின்னு உங்களுக்கு தெரியலையா? அன்னைக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லி விட்டுங்க. இப்போ சொல்றாரு, இந்த கட்சியில் இந்த தலைவன் முன்னாடி போனதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க அப்படின்னா, உங்க கூட இவ்வளவு நாள் வந்து பயணிச்சுட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் நினச்சா எங்களுக்கு தான் சார் அசிங்கமாக இருக்குது. இதை பற்றி சொல்கிறது தான் இந்த வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம்.